இறங்கி சாந்தி கிடைக்கக்கூடிய சிறப்பான வைபவம் நடைபெற்று அதனைத் தொடர்ந்து எம்பெருமானும் எம்பெருமாட்டியும் திருக்கைலாயத்திலே காமதேனு வாகனத்திலே எழுந்தருளி நமக்கெல்லாம் அருளாட்சி அளிக்கின்ற அருள் காட்சி அளிக்கின்ற
இதுக்கு மொழிகள் உலகில் விளையாட்டு பொம்மையடா.
அப்படி என்றால் அங்காள பரமேஸ்வரி.
பேச்சி பெரிய நாயகிக்கு அபிஷேக பூஜையானது நடைபெற இருக்கின்றது. வருகின்ற அத்தனை கலைஞர்களுக்கும் விழா குழுவின் சார்பாக மரியாதை செய்யப்படுகிறது. ஒவ்வொருவருடைய கலை திறமைகளையும் கலை தாயின் அருளை பெற்றவர்களாக சிறப்பான முறையிலே கடந்த 2 மணி நேரமாக மெய்மறந்து ரசிக்கக்கூடிய வகையிலே அமைந்திருந்த இந்த கலை நிகழ்ச்சியினை ஏற்பாடு செய்து கொடுத்த SAT கலை பயிற்சி பள்ளி அன்பர்களுக்கும் அதனுடைய ஆசிரியர்களுக்கும் விழாக்குழுவின் சார்பாக மனதார நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
எல்லாம் நிறைவா. ஆனா இப்ப நீங்க பாடின ஒவ்வொருத்தரும் பாத்தீங்கன்னா 50 வயசு, 60 வயசு, 70 வயசு ஆள் கூட இருக்கு. அப்ப 5இல் வளையாது 50இல் வளையும் என்பதை நம்முடைய SAT பள்ளி பயிற்சி மாணவர்கள் செய்திருக்கிறார்கள். கை தட்டுங்க எல்லாரும். இப்போ அவங்க பண்ணதை நம்ம பண்ண முடியுமா? பார்க்கவே பயமா இருக்கு. பல்ப் எடுக்கிறாங்க, உடைக்கிறாங்க, ஆணி எடுக்கிறாங்க, வைக்கிறாங்க, பிளேட் எடுக்கிறாங்க. அதே எங்க அப்பா செய்யவே முடியாது. அது மாதிரி இத்தனை வேலையும் தன்னுடைய உடலை வருத்தி ஊனினை உருக்கி உள்ளொளி பெருக்குவதை போல மிக அற்புதமான முறையிலே இவர்கள் செய்த இந்த பணி, பணி இல்லை பாடம். எப்படி மிகப்பெரிய பாடத்தை கடவுள் கொடுத்திருக்கிறது. எல்லாரும் ஒரு பாடம் படிக்கலாம், ஆனால் கடவுள் கொடுக்கின்ற பாடத்தை யாரெல்லாம் கற்றுக்கொள்கிறார்களோ அவர்களின் புகழ் சேர்ந்து கொண்டே இருக்கும். அதுபோல நம்முடைய விழுப்புரம் மாவட்டத்தில் வருகின்றிருக்கின்ற SAT பள்ளி தணிகாசலம் ஐயாவுடைய தலைமையிலே நம்முடைய ஐயா இங்க பாருங்க, இவர் நல்லா பாருங்க எல்லாரும். இவர் வந்து இன்கம் டேக்ஸ் ஆபீசர் நில்லுங்க, மணிகண்டன் பேரு, மிகப்பெரிய ஒரு ஆபீசர். இவர் வந்து பம்பை வாசிக்கிறாரு, கீபோர்டு வாசிக்கிறாரு, பல மொழி பேசுவார். தயங்கல அப்பா செய்த தொழிலை மகனும் செய்கிறாருன்னா அதுக்கு மிகப்பெரிய வேலை. இவருக்கு வாழ்த்துக்களை சொல்லிக்கொண்டு எல்லாம் வல்ல அன்னையுடைய திருவருளாலே பொங்குரு செல்வம், கல்வி, பொருவிழா, வாய்மை, தூய்மை. அவர் என்ன சொன்னாருன்னா, ஒரு மாசத்துக்கு முன்னாடி வந்தாரு, சாமி இந்த இசைக்கலைஞர்ல வந்து நீங்க பல நாடுகளுக்கு நீங்க தான் கூட்டிட்டு போகணும்னு சொன்னார். நான் சொன்னேன், மலேசியா நாட்டிலிருந்து வருவாங்க, அமெரிக்கால இருந்து வருவாங்க சொன்னேன். அதே மாதிரி நேற்று அமெரிக்கா நாட்டிலிருந்து வந்தார், நேற்று ஃபர்ஸ்ட். இன்னைக்கு மலேசியால இருந்து வந்தார், கம்போடியால இருந்து வந்தார். இவர் கேட்டது வந்து வெளிநாட்டுக்காரர் போகணும்னு பார்க்கணும்னு விருப்பப்பட்டார். அவங்க கையிலே பொன்னாடியை வாங்கியார். கேட்டது கிடைக்கும், நினைத்தது நடக்கும். மண் பொன்னாகும், இந்த மண் பொன்னாகும், மண்ணை மிதிப்போர் வினை தீரும். அது மாதிரி குருநாதர் வாக்கு கவலைப்படாதே கைவிட மாட்டேன். அவர்களுக்கு வாழ்த்துக்களை சொல்லிக்கொண்டு எல்லாம் வல்ல அன்னையுடைய திருவருளும் குருடைய குருவருளும் கிடைக்கட்டும் என்று சொல்லிக்கொண்டு எல்லாம் நிறைவாகட்டும். All is well. Health, wealth, knowledge, everything, fulfilment of in life. To be God.
தற்பொழுது.